இந்த கும்ப லக்னத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா 5ஆம் அதிபதி யாரு? புதன். 8ஆம் அதிபதி அவரே தானே.
Yes sir.
பொதுவாகவே இந்த கும்ப லக்னத்துக்கு பாத்தீங்கன்னா அந்த ஒரு சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்து பாத்தீங்கன்னா இயல்பாவே இருக்கும். திரும்ப திரும்ப அதே மாதிரி சில அமைப்புகள் வந்து பாத்தீங்கன்னா வந்துகிட்டே தான் இருக்கும். ஏதோ ஒரு வகையா ஒரு வில்லங்கள் வந்துகிட்டே தான் இருக்கும். கூடுமான வரைக்கும் இந்த கும்ப லக்னத்துல பிறந்தாங்கன்னா இந்த பூர்வீகத்துல வந்து பாத்தீங்கன்னா இல்லாம எங்கேயா வெளியே எடுத்துட்டு இருந்தாங்கன்னா ஈஸியா வந்து பாத்தீங்கன்னா டெவலப் ஆயிடுவாங்க. கும்ப லக்னத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா 5ஆம் அதிபதி இங்க 8ல சம்பந்தப்படுது. இப்ப இதே மாதிரி 8ஆம் அதிபதி இங்க புதன் இங்க 5ல சம்பந்தப்பட்டுச்சுன்னா
பூர்வீகத்துல பிரச்சனை இருக்கும் சார்.
அதே ப்ராப்ளம் தான். அதே 6ஆம் அதிபதி வந்து பாத்தீங்கன்னா 5ல வந்து சம்பந்தப்பட்டாலும் சரி, 5ஆம் அதிபதி 6ல சம்பந்தப்பட்டாலும் சரி, அல்லது 4ஆம் அதிபதி 6ல சம்பந்தப்பட்டாலும் சரி, ஏதோ ஒரு வகையா அந்த சொத்து மேல ஏதோ ஒரு வழக்குகள் வந்து பாத்தீங்கன்னா சந்திக்கிறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்புகள் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா இருக்கு. அல்லது வேற யாராவது ஒரு இப்ப நீங்க இடம் வாங்கிருக்கீங்கன்னா அந்த பக்கத்து வீட்டுக்காரங்க சண்டை போட்டுக்கிட்டே இருப்பாங்க. அந்த பக்கத்து வீட்டுக்காரங்க சண்டை போடுறதுனாலே அந்த இடத்த விட்டுட்டு வெளியே வர்றது, இந்த மாதிரி சில அமைப்புகளும் கூட இருக்கும். ஒண்ணு ஏதோ ஒரு வகையா அவங்களை டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே தான் இருப்பாங்க. சரிங்களா? இந்த மாதிரி அமைப்புகளும் அதுல வந்து பாத்தீங்கன்னா ஏற்படும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கும்.